காரனோட விஜயகண்ணன். நான் வந்து பார்த்திங்கன்னா தேமுதிகல மாநில கலை இலக்கிய துணை செயலாளராக இருக்கேன். இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு ஒயின் ஷாப் வந்து கடந்த ஒரு 6-7 வருஷமாக இங்கே ஜிஎன்டி ரோட்டில் இருக்குது. கவர்மெண்ட் ரூல்ஸ் படி ஜிஎன்டி ரோட்லேருந்து 1000 மீட்டருக்கு உள்ளதாக இருக்கணும், இதுதான் ரூல். அதை விட்டுட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஜிஎன்டி ரோடு மேலேயே ஒயின் ஷாப் வச்சுருக்காங்க. அந்த ஒயின் ஷாப்புக்கு வந்து லைசன்ஸ் கிடையாது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அன்னை ஸ்கூல்னு ஒரு மழலையர் ஸ்கூல் இருக்குது. அங்கே வந்து டான் பாஸ்கோ ஸ்கூல் இருக்குது. சுற்றி பேங்க், டிபிஎஸ் பேங்க் இருக்குது, கனரா பேங்க் இருக்குது, பல்லவன் பேங்க் இருக்குது, இந்த மாதிரி நிறைய ஹோட்டல் இருக்குது, நிறைய இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை முன்னிட்டு வச்சுக்கிட்டு இங்கே ஒயின் ஷாப் வச்சுட்டு இருக்காங்க. இப்போது சமீப காலமாக இந்தியா முழுவதும், Tamil Nadu மட்டும் கிடையாது, இந்தியா முழுவதும் பாலியல் வன்கொடுமை நிறைய நடந்துகிட்ருக்கு. அதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? ஒரு மனிதன் தன்னை சுயநினைவை இழந்து அதன் மூலியமாக தான் அவன் வந்து இந்த மாதிரி தவறுகள்லாம் நடந்துகிட்ருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒயின் ஷாப்பு பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது. ஸ்கூல் பிள்ளைங்க எவ்வளோ பேர் தப்பு நடந்துகிட்ருக்கு இந்த நாட்டில், பாலியல் வன்கொடுமை நடந்துகிட்ருக்கு, பெண்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இந்த சூழலில் இந்த மாதிரி ஒயின் ஷாப்பை வச்சுக்கிட்டா இதனால் பின்னாடி, அதாவது நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்றத அரசு முன்கூட்டியே கணிக்கணும். கணிச்சிட்டு இந்த ஒயின் ஷாப்பை எடுக்கணும். அதை விட்டு விட்டு இன்னும் மேலும் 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 வருமானத்திற்காக ஒரு லைசன்ஸே இல்லாத ஒரு மதுக்கடையை வச்சுக்கிட்டு, டாஸ்மாக் வச்சுக்கிட்டு அவங்க கட்சிக்காரங்க ஒரு சிலர் பிழைக்கணுன்றதுக்காகலாம் இங்கே வந்து அரசு நடத்திட்டு இருந்தால் இது சரியாக வராது. இப்போ பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு ஒரு சில விஷயங்களில் நல்ல பேர் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த சூழலில் இப்போது இந்த மாதிரி மதுக்கடை பிரச்சனையில் இந்த கஞ்சா, இந்த மாதிரி போதை பழக்கங்களுக்கு வந்து அரசு வந்து என்றைக்குமே கண்டிக்கணும். இந்த மாதிரி கண்டித்தா மட்டும்தான் நம்ம நாடு முன்னேறும். பெண்களுக்கும் குழந்தைங்களுக்கும் பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். பார்த்தீங்கன்னா இப்போ ஒயின் ஷாப் வந்து நீங்கள் 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் ஊருக்குள்ளே வச்சா கூட குடிக்கிறவங்க போய் அங்கே தான் போய் குடிக்க போகிறாங்க. நீங்கள் என்ன வேலை வச்சாலும் வாங்கி குடிக்க தான் போகிறாங்க. அது ஏன் நீங்கள் வந்து மெயின் ரோட்டில் வைக்கிறீங்க? காரனோட பஞ்சாயத்தில் பார்த்தீங்கன்னா 4 முறை வந்து நாங்கள் வந்து மனு கொடுத்தாச்சு. யார் பிடிஓ கிட்ட. அவரும் மனு எடுக்கலை, அவர் எதுவுமே கண்டுக்கல. அதுக்கப்புறம் திருவள்ளூரில் போய் கலெக்டர்கிட்ட மனு கொடுக்குறோம், இந்த டாஸ்மாக் சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட மனு கொடுக்குறோம். எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உடனே சோழவரம் போலீஸுக்கு கால் பண்ணுறாங்க. இங்கே இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் இல்லை அப்படின்னு இவங்க சொல்கிறதால அவங்க வந்து விட்டுறாங்க. நீங்கள் தான் பிரச்சனை. ஏங்க, பப்ளிக் வந்து இவ்வளோ பேர் கூடி ஒரு ஒயின் ஷாப் வேணான்னு சொல்கிறோம், அதை எடுக்கிறத விட்டுட்டு நீங்கள் ஏங்க காவல்துறை கிட்ட கேட்குறீங்க?
காவல்துறைக்கு என்னங்க இருக்குது இதில் சம்மந்தம்? நீங்கள் கவர்மெண்ட் நீங்கள் சொல்லுங்கள், எடுக்கிறதுக்கான வழியை பண்ணுங்கள். இதனால் வந்து பொதுமக்கள் பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை கவர்மெண்ட் புரிஞ்சுக்கணும். என்ன தாழ்மையாக கேட்டுக்கிறோம், பொதுமக்கள் சார்பில் கேட்டுக்கிறோம். இங்கே வந்து ஒரு கட்சி ரெண்டு கட்சிலாம் கிடையாது, அனைத்து கட்சி சார்பில் பொதுமக்கள் கலந்து கொண்டு இந்த போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். இதை கவர்மெண்ட் வந்து அரசு வந்து கண்டுக்கணும். கண்டுக்காமல் விட்டுட்டீங்கன்னா நாளைக்கு ஏதாச்சும் ஒரு இன்சிடென்ட் நடந்தால் அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு, காவல்துறை தான் பொறுப்புன்னு நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என்னோட பேர் சத்யா, மாவட்ட பொதுச் செயலாளர், பிஜேபியில் இருக்கேன் நான். இந்த காரனோடை பஜார் பகுதியில் காலையிலேருந்து ஒரு 700க்கும் மேற்பட்ட மகளிர் உட்பட ஒரு 500 மகளிர் வந்து நாங்கள் வந்து இவ்வளோ நேரம் ஏன் செலவு பண்ணி நிற்கிறோன்னா, இந்த பஜார் பகுதியில் இவ்வளோ மெயின் இடத்துல ஒரு NH ரோடில் வந்து ஒயின் ஷாப் ஒன்று பர்மிட் இல்லாமல் வச்சுருக்காங்க. இது வந்து சட்ட விரோதமாக வச்சுருக்காங்க. கண்டிப்பாக இந்த வருமானத்துக்காக நம்முடைய முதல்வர் திமுக அரசு கண்டிப்பாக வந்து இந்த வருமானத்தை வாங்கி தான் இந்த தேர்தல் வாக்குறுதியெல்லாம் இலவசமாக கொடுக்குறாங்கன்றது எங்களுக்கு இப்போதான் தெரியுது. தயவு செஞ்சு உங்களுடைய இலவச வாக்குறுதிகளை நிப்பாட்டுங்க. பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது, அந்த ஸ்கூலை மனசில் வச்சாவது இந்த ஒயின் ஷாப்பை உடனடியாக எடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒரு 4 வருஷமா இந்த ஒயின் ஷாப் இருக்கு. ஒரு 6 முறை கிராம சபையில இவங்க வந்து ஒரு தீர்மானம் போட்டு ஒரு முறை போட்டாலே அதை வந்து நிறைவேற்றணும். 6 முறை போட்டு அதுக்கும் மேலே கலெக்டர் வரைக்கும் லெட்டர் கொடுத்து மனு கொடுத்து எல்லாமே பண்ணியும் இது வரைக்கும் இந்த ஒயின் ஷாப் எடுக்கிறதுக்கான நடவடிக்கை இந்த கலெக்டரும் பண்ணலை, தமிழக அரசு பண்ணலை, யாருமே பண்ணலை. அதனால நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு அனைத்து கட்சி கூட்டமாக இங்கே வந்து நாங்கள் போராட்டம் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு சொல்லியிருக்காங்க ஒரு வாரத்தில் நாங்கள் இதுக்கான முடிவு உடனடியாக எடுக்கிறோன்னு. ஒரு வாரத்தில் எடுக்கலைன்னா இன்னைக்கு நாங்கள் 700 பேர் இருந்தவங்க கண்டிப்பாக 5000 பேர் இதே இடத்துல நாங்கள் கூடுவோம். இப்பயே நான் சொல்லிடுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா வருங்கால குழந்தைகள் பக்கத்தில் இருக்காங்க. எல்லா ஒரு அரசு அதிகாரிகளை சொல்கிறேன் நான், இல்லை வந்து நம்ம முதல்வரையும் சொல்கிறேன், உங்கள் குழந்தைங்க இந்த ஸ்கூலில் படித்தா நீங்கள் பக்கத்தில் ஒயின் ஷாப் இருந்தால் விட்டுருவீங்களா? அதை மட்டும் கருத்தில் கொண்டு ஒயின் ஷாப்பை உடனடியாக எடுக்கணும்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஸ்கூல் மட்டும் இல்லை, 3 பேங்க் இருக்கு பக்கத்தில். மகளிருங்க காலையிலேருந்து நைட் வரைக்கும் இங்கே நடமாடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பாதுகாப்பு இல்லை, உடனடியாக தீர்வு வேணும். நன்றி, வணக்கம்.